அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் 39வது பதிவு. நபித்துவம் வழங்கப்பட்டு 10 வருடங்கள் பூர்த்தியாகிக் கொண்டிருக்கிறது. அதில் 7வது வருடம் ஒரு சந்தோஷமான வருடமாக இருந்தது. ஹதரத் உமர், ஹதரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபித்துவம் கிடைத்த 6வது வருடத்தின் இறுதி பகுதியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வந்து இணைந்து கொண்டார்கள், சேர்ந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து 3 வருடங்கள் அந்த ஷோபே அபி தாலிப் என்ற பள்ளத்தாக்கிலே அவர்கள் முழுமையாக முற்றுகையிடப்பட்டு அந்த காலங்களில் அவர்கள் பட்ட துன்பங்கள், சிரமங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல என்ற சில விடயங்களை நாம் முன்னால் பேசப்பட்ட பதிவுகளிலே கேட்டோம். 3 வருடங்கள் கழிந்து நுபுவத்தினுடைய நபித்துவம் கிடைத்து 10வது வருடத்திலே கவலையான பல நிகழ்வுகள். அபூ தாலிபை பிரிந்தது, தன்னுடைய அருமை மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிரிவு, தொடர்ந்து எதிரிகளின் மூலம் ரசூலுக்கும் சஹாபாக்களுக்கும் செய்யப்பட்ட மிக மோசமான அநியாயங்களும் துன்பங்களும். மக்காவாசிகளுடைய விடயத்தில் நிராசையாகி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது யோசிக்கிறார்கள், பக்கத்து ஊராகிய தாயிஃப் மக்களிடம் போய் அவர்களிடமாவது என்னுடைய இந்த தீனுடைய பணியை செய்வோம், எத்தி வைப்போம் என்ற அடிப்படையிலே அவர்களிடம் போய் தாயிஃப் மக்களை நோக்கி பயணமானார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு அவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும், அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், உதவி செய்வார்கள் என்ற பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கவலைகளுக்கும் சஞ்சலங்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் ஒரு தீர்வு தாயிஃபுக்கு போய் கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு அங்கே சென்றார்கள்.
ஆனால் அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் என்ன கொடுமைகளை செய்தார்களோ அதை போன்றுதான் அவர்களும் மிகவும் ரசூலை அடித்து துன்புறுத்தினார்கள். அவர்களிடத்திலிருந்து ஆதரவு கிடைப்பதற்கு பகரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லாலும் செயல்களாலும் நடத்தைகளாலும் பண்பற்ற முறைகளினாலும் நோவினை செய்தார். வரலாறிலே நாம் கேட்கக்கூடிய பிரபலியமான நிகழ்வு தாயிஃபுடைய வரலாறு. தலைவர்கள் என்று கருதப்பட்டவர்களிடம் போய் பேசினார்கள். இவர்கள் தலைவர்கள் மிகவும் நாகரீகமாக நடந்து கொள்வார்கள் என்ற எதிர்பார்ப்பிலே பேச ஆரம்பித்தவுடனே ஒருவன் சொன்னான், உன்னை போன்ற ஒரு பொய்யனுடன் நான் பேசவே விரும்பவில்லை. நவுது பில்லாஹி மின் ஸாலிக். இன்னும் ஒருவர் சொன்னார், நபியாக அனுப்புவதற்கு உன்னை தவிர வேறு யாரும் அல்லாஹ்வுக்கு கிடைக்கவில்லையா? இன்னும் ஒருவர் சொன்னார், என்னுடன் பேசவே வேண்டாம் என்ற அடிப்படையில் அவர்களுடைய பேச்சையே கேட்காமல் அப்படியே அவர்களை நிராகரித்து விட்டார்கள். கவலையோடு திரும்பும் பொழுது அத்துடன் விட்டார்களா? அவர்களை சிறுவர்களை ஏவி கற்களினால் அடித்து துன்புறுத்தினார்கள். முபாரக்கான மேனியிலிருந்து இரத்தங்கள் வடிந்து ஓடின. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது, யா ரசூலல்லாஹ், உஹதிலே உங்களுடைய பற்கள் ஷஹீதாக்கப்பட்டது, பற்கள் உடைந்தது. அந்த உஹதிலே ஏற்பட்ட அந்த கஷ்டத்தை விடவும் ஒரு சிரமமான சந்தர்ப்பம் உங்களுக்கு எப்பொழுதாவது ஏற்பட்டிருக்கிறதா என்று கேட்டபொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா, தாயிஃபில் எனக்கு ஏற்பட்ட அந்த நிகழ்வு, சிரமம், கஷ்டம், அதை போன்ற ஒரு கஷ்டத்தை சிரமத்தை நான் வேறு எப்பொழுதும் சந்திக்கவில்லை.
என்னை விரட்டி விரட்டி அடித்தார்கள். 3 மைல் தூரம் நான் ஓடோடி வந்தேன். கருணுல் மனாசில் என்ற அந்த இடம் வந்த பொழுதுதான் எனக்கு மயக்கம் தெரிந்தது. ஒரு மயக்க நிலையில்தான் 3 மைல் தூரம் நான் ஓடோடி வந்தேன். கர்னுல் மனாசில் என்ற இடத்தில் வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் என்னை தொட்டவுடன் தான் எனக்கு உணர்வு வந்தது, மயக்கம் தெளிந்தது. அந்த நேரத்தில் நடந்த அந்த நிகழ்வு எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அவர்களை அழித்து விடுவதற்கு வானவர்கள் கேட்ட பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், இவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுடைய பரம்பரைகளில் வரக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், தீன் அங்கிருந்து உருவாகும், வளரும், அதனால் இவர்களை அழித்துவிட வேண்டாம் என்ற அடிப்படையிலே பதில் சொன்னார்கள். இதை பற்றிய விரிவான விடயங்களை அதற்குரிய தலைப்புகள் வரும் பொழுது இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். எனவே தாயிஃபில் எதிர்பார்ப்புடன் போனார்கள். நொந்திருந்த அந்த உள்ளம், அந்த உள்ளத்திற்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்ற ஒரு ஆதரவோடு தாயிஃபை நோக்கி சென்றார்கள். ஆனால் இன்னும் அந்த உள்ளத்தையும் உடலையும் நோவித்து அனுப்பினார்கள் அந்த மடையர்கள், தாயிஃபிலே இருந்தவர்கள். இந்த காலத்தில் தன்னுடன் உறுதியாக இருந்து உதவியாக இருந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட இந்த கஷ்டங்களை தாங்க முடியாமல் மக்காவிலிருந்து தாயிஃபுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முடிவெடுத்தார். அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அபூ தாலிபுடைய வஃபாத்துக்கு பின்னால் அவர்களுக்கு செய்யப்பட்ட அந்த துன்பங்களை தாங்க முடியாமல் தாயிஃபுக்கு போய்விடுவோம் என்ற நோக்கத்தில் மக்காவை விட்டும் வெளியேறி தாயிஃபுக்கு அல்ல ஹபசாவிற்கு செல்வதற்காக வேண்டி முடிவு செய்து மக்காவை விட்டும் வெளியேறி பருக்குல் ஹிமாத் என்ற இடத்தை அடைந்த பொழுது இப்னு துகுனா என்று சொன்ன அந்த மக்காவுடைய தலைவர்மார்களில் ஒருவர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து, நீங்கள் இப்படி விட்டுவிட்டு போக வேண்டாம், நீங்கள் நல்லவர், அவர்களுடைய சிறப்புகளை சொல்லி என்னுடைய பாதுகாப்பில் நீங்கள் மக்காவிற்கு வாருங்கள் என்று திரும்பவும் அழைத்து கொண்டு சென்றார். இப்படி ரசூலையும் ரசூலுடன் இருந்தவர்களையும் கடும் நோவினைப்படுத்தினார்கள் இந்த அபூ தாலிபுடைய வஃபாத்துக்கு பின்னால்.
எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பல துன்பங்களை சந்தித்த இந்த வருடத்தை தான் ஆமுல் ஹுசுன், கவலை ஆண்டு என்று வர்ணிக்கப்படுகிறது. குறிப்பாக தன்னுடைய இரக்கமான நெருக்கமான அந்த இரண்டு பேரையும் இழந்தது, பிரிந்தது. தாயிஃபினுடைய எதிர்பார்ப்பும் ரசூலுக்கு கிடைக்கவில்லை. என்றாலும் அந்த மக்களுக்கு நேர்வழிக்காக வேண்டி துஆ செய்துவிட்டு திரும்பினார்கள். ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் நபித்துவம் கிடைத்து 10வது ஆண்டு சவ்வால் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நிக்காஹு செய்து கொண்டார்கள். ஹதரத் ஹதீஜாவுக்கு பின்னால் முதலாவது நிக்காஹு செய்த மனைவி ஹதரத் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். முஸ்லிம்கள் இரண்டாவது முறையாக ஹபசாவிற்கு ஹிஜ்ரா சென்ற பொழுது இவர்களும் தனது கணவருடன் அங்கு சென்றிருந்தார்கள். இவர்களின் கணவர் ஹபசாவிலே வஃபாத்தாகிவிட்டார்கள். அதற்கு பின்னால் இவர்கள் மக்காவுக்கு வந்தவுடன் இவர்களுடைய இத்தாவுடைய காலம் முடிவு பெற்றதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை நிக்காஹு செய்து கொண்டார்கள், திருமணம் முடித்து கொண்டார்கள். பிற்காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக வேண்டி ஒதுக்கியிருந்த அந்த நாட்களையும் அந்த சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அன்பளிப்பு செய்த வரலாறு ஹதீசுகளிலே கூறப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி தொடர்ந்து பல தியாகங்கள், கஷ்டங்கள், சிரமங்களை மேற்கொண்டுதான் இந்த உயர்ந்த பரிசுத்தமான தீனை எங்கள் வரையிலே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இப்படியான பல தியாகங்கள், பல கஷ்டங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் இருந்த தோழர்களும் சுமந்திருக்கிறார்கள். இவைகளை எல்லாம் நாம் நினைத்து அவர்களுக்காக வேண்டி செய்ய வேண்டிய ஒன்று துஆ செய்வதும், குறிப்பாக விசேஷமாக எங்களுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகம் அதிகம் சலவாத்து சொல்லுவதும் அன்னாரை முடிந்த அளவு வாழ்க்கையிலே பின்பற்றுவதுமாகும். அன்னாரை மீது அதிகம் அதிகம் சலவாத்து சொல்லுவோம், அன்னாரை உண்மையாகவே பின்பற்றுவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.